ஹாய் ஹலோ யோகம் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான உடல் எடையை எப்படி குறைக்கிறது அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். நாம weight loss பண்ணணும்னு யாருக்கிட்ட கேட்டாலும் என்ன சஜஷன் கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முதல்ல வந்து கலோரிஸை டோட்டலா கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஒரு சிலர் இப்போலாம் எப்படி ட்ரெண்டிங்கா சொல்றாங்க அப்படின்னா இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா கலோரிஸ் கட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லைங்க. கலோரிஸ்ங்கிறது வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்டா, எஃபெக்டிவா, ஈஸியா, அதாவது கலோரிஸ் கவுண்டிங்கிறது பாடி ரெடியூஸ்க்கு முக்கியமா இல்லையான்னு நாம இனிமேல் பார்த்து தெரிஞ்சுக்குவோம்.
இந்த வீடியோவை அட்லீஸ்ட் உங்க 2 நண்பர்களுக்காவது ஷேர் பண்ணுங்க. அவங்கள 2 நண்பர்களுக்கு ஷேர் பண்ண சொல்லுங்க. 4 நல்ல விஷயங்கள் போய் சேருதுன்னா ஷேர் பண்றதுல தப்பு இல்லையே.
உடல் எடையை குறைக்கிறதுக்கு கலோரிஸ் ஒரு இம்பார்ட்டன்ட்டே கிடையாதுங்க. என்ன ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா நம்ம என்ன உணவு சாப்பிட்றோம், எந்த டைம்ல சாப்பிட்றோம், அதாவது எந்த அளவுக்கு குவாலிட்டி ஆஃப் ஃபுட் எடுத்துக்கிறோம், எந்த அளவுக்கு ஆயில் ஐட்டம்ஸ்லாம் வந்து ரெடியூஸ் பண்றோம், சத்துக்கள் அதிகமாக உள்ள உணவுகளை எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து மட்டும்தான் நம்மளோட உடல் எடையை கண்டிப்பா குறைக்க முடியும். அதாவது ஃபேட்டா இருக்கிறவங்க எல்லாருமே நினைப்பாங்க கலோரிஸ்னா எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா அது தவறுங்க. அதாவது ஒருத்தங்களுக்கு வந்து 1200 to 1500 calorie இருக்கணும். ஸோ நான் வந்துட்டு இப்போ அவங்க எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லுவாங்க குண்டா இருக்கவங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயே நீங்க பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இன்கிரீடியன்ஸ்லாம் என்னென்ன கலந்துருக்கு, அதெல்லாம் எவ்வளோ எவ்வளோ கிராம்ஸ்ல இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா. இப்போ வந்துட்டு பொட்டேட்டோ சிப்ஸ்ல 580 கிராம் கலோரிஸ் இருக்கும். நம்ம என்ன நினைப்போம், 1200 to 1500 calorie நம்ம உடம்புல இருக்கலாம் அப்படின்னு இந்த சிப்ஸை சாப்பிட்டுட்டு மீதியை வந்து அப்படியே சாப்பாட்டுல ஃபுட்ல வேற ஏதாவது ஒரு ஐட்டம்ல நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். நம்மளோட உடல் நலத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ராங் கால்குலேஷன் நம்ம வச்சுக்கவே கூடாதுங்க. பொட்டேட்டோ சிப்ஸ், அதாவது ஆயில் ஐட்டம், பேக்கரி ஐட்டம் எல்லாமே வந்து டோட்டலா அவாய்ட் பண்ணும்போது மட்டும்தான் நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறது நமக்கு ரொம்ப சாத்தியமா இருக்கும். இந்த மாதிரி ஃபேட் வந்து இதுல இவ்வளவு கலோரிஸ் இருக்கு, 580 இருக்கு சிப்ஸ்ல, மத்ததுல எல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப தவறு. நம்ம அந்த மாதிரி நினைக்கவே கூடாது. அப்புறம் weight loss பண்ண முடியாம போயிடும். அதாவது நம்ம எவ்வளவு கலோரிஸ் சாப்பிடுறோமோ அந்த கலோரிஸை தான் நம்மளோட பாடி வந்து பேர்ன் பண்ணும். இப்போ வந்து குண்டா இருக்கவங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியா தான் சாப்பிடுவாங்க, ஆனா அவங்க குண்டாயிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரு சிலர் ஒல்லியா இருக்கவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா சாப்பிடுவாங்க, ஆனா அவங்க வந்து ஒல்லியா தான் இருப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்துட்டு கலோரிஸ் மட்டுமே காரணம் இல்ல, நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த ஃபுட் ஐட்டம்ஸும் தான் மெயினான காரணம். அதாவது ரொம்ப கம்மியா சாப்பிட்டாலும் ஏன் குண்டாகிறோம் அப்படின்னு ஒரு டவுட் வருது அப்படின்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் தாங்க. அதாவது சில ஹார்மோன்ஸ் வந்துட்டு சரியா ஃபங்க்ஷன் ஆகல அப்படின்னா இந்த weight போடுற ப்ராப்ளம்ஸ் நமக்கு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப லெப்டின், கிரெலின், இன்சுலின் இந்த மாதிரி ஹார்மோன்ஸ் எல்லாம் அதோட வேலையை கரெக்டா பண்ணல அப்படின்னா இந்த weight அதிகமா போற பிரச்சனை கண்டிப்பா ஏற்படும். அதாவது இன்சுலின், லெப்டின், கிரெலின் இந்த ஹார்மோன்ஸ்லயே ரொம்ப முக்கியமான ஹார்மோன் எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இன்சுலின் தான். இந்த இன்சுலினோட ஒர்க் என்ன அப்படின்னா நம்ம வந்து கண்ட நேரம் கண்ட கண்ட உணவுகளை வரைமுறையே இல்லாம எடுத்துக்கும் போது weight ஆயிருவோம். அதே நம்ம கரெக்டா உணவுகளை எடுத்துக்கும் போது இந்த இன்சுலினோட ஒர்க் என்ன அப்படின்னா நம்ம பாடிக்கு வந்துட்டு தேவையான கார்போஹைட்ரேட்டை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த இன்சுலின் ஹார்மோன் வந்துட்டு ட்ரிகர் ஆக ஆரம்பிக்கும். இன்சுலின் ஹார்மோன் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான ப்ராசஸ் பண்ணும். ஒன்னு வந்து கார்போஹைட்ரேட்டை பிரேக் பண்ணும். அதோட ரெண்டாவது ப்ராசஸ் என்ன அப்படின்னா கார்போஹைட்ரேட் நம்ம அதிகமா எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது வந்துட்டு குளுக்கோஸாவும் சுகராகவும் நம்ம பாடியில கன்வெர்ட் ஆயிக்கும். இந்த இன்சுலின் ஹார்மோன் சொல்லும் நம்ம பாடி கிட்ட, இவங்க வந்து கார்போஹைட்ரேட் ரொம்ப அதிகமா எடுத்துக்கிறாங்க, அதனால வந்துட்டு இது வந்து சுகராகவும் குளுக்கோஸாவும் கன்வெர்ட் ஆயிட்டோம் அப்படின்ட்டு நம்ம பாடி கிட்டேயே இந்த இன்சுலின் ஹார்மோன் சொல்லிடுமா. ஸோ நாம வந்துட்டு கார்போஹைட்ரேட் ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நம்ம உடம்புல வந்து சுகர் லெவல் ரொம்ப அதிகமாயிடும். அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அதாவது நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள் வந்து எந்த அளவுக்கு சத்துள்ள உணவுகளா எடுத்துக்கிறோம், அதாவது ஆயில் ஐட்டம்ஸ்லாம் டோட்டலாக அவாய்ட் பண்ணோம் அப்படின்னாவே கண்டிப்பா நம்மளோட பாடி weight ஆகாம நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணி ரொம்ப அழகா பார்த்துக்க முடியும். அதனால நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எந்த ஐட்டம்லாம் டோட்டலா அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணணும், பேக்கரி ஐட்டம்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது, அவாய்ட் பண்ணிடணும். ஆயிலில் பொரிச்சு எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உணவுகள், அப்புறம் வந்து சார்ட்டர் ஐட்டம்ஸு, பிஸ்கெட்ஸு, கேக்கு, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் நீங்க எப்போ அவாய்ட் பண்றீங்களோ கண்டிப்பா, அதாவது ரொம்ப டோட்டலா என்னால் அவாய்ட் பண்ண முடியலைங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க எப்போ குறைச்சிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்பவே உங்களோட எடை கொஞ்சம் கொஞ்சமா குறையறத நீங்க கண்டிப்பா உணர முடியும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதாவது ஹெல்த்தியான ஃபுட்ஸ்ல ஃபர்ஸ்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். அதாவது காய்கறிகள், பழங்கள், கீரைகள், புரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள். இப்போ ஃபேட்ஸ் எல்லாம் கூட நம்ம அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்லா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாவே நல்லா ஒரு பசி இருக்கும். அது இல்லாமல் வந்துட்டு நம்மளோட கொழுப்புகள், ஃபேட் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பேர்ன் ஆகிடும். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் ஹார்மோனோட ப்ராசஸ் கரெக்டாக இருக்கும்போது மட்டும்தான் நடக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா ஹெல்த்தி ஃபுட்ஸை எடுத்துக்கிட்டு மற்ற ஜங்க் ஃபுட்ஸை கம்பல்சரி அவாய்ட் பண்ணணும். அதாவது காய்கறிகள், பழங்கள், கீரைகள் மட்டும் இல்லாமல் நட்ஸ் நீங்க கண்டிப்பா ரெகுலரா எடுத்துக்கலாங்க. அதாவது பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, இந்த மாதிரி நிறைய நட்ஸ் வகைகள், இப்போ பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாம் கூட நீங்க நைட்டே தண்ணியில ஊற வச்சுட்டு அதை சாப்பிடலாம். இந்த மாதிரி நிறைய நட்ஸ் வகைகளையும் நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பா நம்ம அடி வயிற்றுல இருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாமே குறையறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம 2020 ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப பெண்களுக்கு ஹாப்பியான விஷயம்தான். ஒரு நாளைக்கு 2 or 3 times coffee குடிச்சோம் அப்படின்னா அடி வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை கரைச்சு தொப்பை இல்லாம ரொம்ப அழகா ஆரோக்கியமா வாழலாம் அப்படின்னு அந்த ஆய்வுல சொல்லியிருக்காங்க. ஸோ நட்ஸ் வகைகளையும் எடுத்துக்கோங்க. மற்ற நான் சொன்ன எல்லா பழங்கள், கீரைகள், இந்த மாதிரி வழிமுறைகளை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு ஜங்க் ஃபுட்ஸை கம்பல்சரி நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாவே ரொம்ப அழகா ஆரோக்கியமா ஸ்லிம்மா வாழலாம். அதாவது இந்த மாதிரி உணவு வழிமுறைகள், உடற்பயிற்சி, இது மட்டும் இல்லாம அக்குபஞ்சர்ல வந்து இந்த weight ரெடியூஸ் பண்றதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? கண்டிப்பா இருக்குங்க. இப்போ அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்ல எப்படி weight ரெடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி தான் நான் சொல்ல போறேன். கவனமா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த லெஃப்ட் ஹேண்ட்ல, அதாவது மேக்ஸிமம் நமக்கு ஆக்ஷனுக்கு இந்த ஹேண்டு தான் கரெக்டா இருக்கும் இல்லைங்களா? இப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல இந்த ரிஸ்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த ரிஸ்ட்ல இந்த கோடு தான் நமக்கு மெயினான பாயிண்ட். இந்த 3 விரல் எடுத்துக்கணும். அதாவது இப்படி பட்டை போடுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி இந்த 3 விரல் எடுத்துக்கிட்டு கரெக்டா இந்த ரிஸ்ட்டுக்கு கீழே இப்படி நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னா மூணாவது விரல் எங்க இருக்கு, இந்த இடம் தாங்க நம்மளோட வெயிட் லாஸ்க்கான பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜஸ்ட் நம்மளோட காகித பென்சில் இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா ஷார்ப்பா வச்சுக்கிட்டு அதை இந்த இடத்துல வச்சு அழுத்தம் கொடுக்கலாம். எவ்வளவு நேரம் கொடுக்கணும் அப்படின்னா just 5 to 10 minutes per take 5 to 10 minutes நீங்க இப்படி பென்சில் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னாவே அது ஒரு சூப்பரான weight loss அக்குபஞ்சர் ரெமெடி. இப்போ நான் சொன்ன உடல் எடையை குறைக்கக்கூடிய டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Under then shining of Sangeetha. என்ன வியூவர்ஸ், இவ்வளவு நேரமா வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு நான் சொன்ன டிப்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடியும் நிறைய வீடியோஸ் வந்து ஹெல்த் டிப்ஸ் சம்பந்தமா சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பிளேலிஸ்ட்ல போய் தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம 3 வகையான முத்திரைகள், தொப்பைய கொழுப்பை குறைக்கிறதுக்கான முத்திரைகள் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை டச் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.